நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து என்ன நடந்ததுன்னு தெரிந்து கொள்ள முடியும். அதால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரி நண்பர்களே, trb சம்மந்தமாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், SGT exam தேர்வானவர்கள் வந்து சிவி லிஸ்ட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சிவி லிஸ்ட்டில் ஏதாவது தவறுதலாக வந்து தகவல் கொடுத்திருந்தால் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு வாய்ப்பு trb தரப்பில் வந்து நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ யாராவது வந்து தவறான தகவல் கொடுத்துருந்தால் அதை சரி பண்ணிக்கொள்ள இப்போ ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு trb தரப்பில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்குறாங்க. சரி, இது எப்படி அப்ளை பண்ணுன்னா, நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர், அதுக்கு பின்னாடி அசல் ஆவணங்கள் இது வந்து ரெடி பண்ணி நீங்கள் மெயிலையோ அல்லது பக்கத்து மாவட்டம் trb board இருக்குன்னா அது பக்கத்தில் இருந்தாலும் டைரெக்டாகவே போயிட்டு அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இதற்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா 8/5/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே இந்த தவறுதலை வந்து சரி பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அந்த தவறுதலாக ஏதாவது தகவல் கொடுத்துருந்தா, தவறுதலாக லிஸ்ட்டில் வந்து நீங்கள் உங்கள் பேர் வந்திருந்தால் நிச்சயம் உங்கள் மேலே வந்து ஏதாவது அவங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எனவே நீங்கள் தவறுதலாக ஒரு டேட்டா கொடுத்து நீங்கள் சிவி லிஸ்ட்டில் வந்திருந்தீங்கன்னா தயவுசெய்து அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். நமக்கு வந்து 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளே அதை சரி செஞ்சுருங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் அசல் ஆவணங்களும் அட்டாச் செய்து நீங்கள் மெயில் அனுப்புகிறதோ இல்லை அது பக்கத்தில் செங்கல்பட்டு சென்னையெல்லாம் இருக்காங்க இல்லையா, நீங்களாக வந்து தயவுசெய்து நேரடியாக போயிட்டு அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நிச்சயம் இது ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு trb அப்டேட்டில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. டைம் பார்த்துக்குங்க, 8/5/2025 மாலை 5 மணியோட இது வந்து முடியுது நம்ம அந்த கரெக்ஷன் பண்ணுறது. சரிங்களா? எனவே இதை முக்கியமாக செஞ்சுருங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஏதாவது வருமா அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக பொறுக்கிறோம். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் கொஞ்சம் 85, 90லாம் இருக்காங்க, அவங்களாம் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இல்லைனாலும் நம்ம தமிழக அரசுக்கு நிச்சயம் ஏதாவது ஓரளவுக்குனாச்சும் இடங்களை வந்து அதிகரிக்க சொல்லி நம்ம வந்து கண்டிப்பாக கோரிக்கை வைப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பகுதி நேர ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் அனைவருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கோரிக்கையும் வச்சுருக்கிறாங்க இடைநிலை ஆசிரியர்கள். இதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம தமிழக அரசு என்ன நமக்கு கொடுக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. தயவுசெய்து இந்த SGT exam இதை பற்றி அப்டேட் வேண்டாம், தயவுசெய்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ என்னென்ன வருதோ அதை கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு தகவலாக தெரிவிப்பேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.